LAGARAM TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். edappadipalanisamy அவர்கள் டெல்லியில் சென்று அமித்ஷாவை சந்தித்திருக்கிறார். அது கட்சி சம்பந்தப்பட்ட பிரச்சனையா, பொது பிரச்சனையா, செந்தில் பாலாஜியை ஜெயிலில் வைக்கணுங்கிற ஒரு கோரிக்கையா அப்படிங்கிறது மாதிரியான பல்வேறு தகவல்கள் இருக்கிறது. ஆனால் edappadipalanisamy அவர்கள் விமான நிலையத்திற்கு சென்றாவே எந்த அளவுக்கு ஒரு மீடியாலாம் போய் இது பண்ணுவாங்க அப்படிங்கிறது தெரியும். ஆனால் மிக ரகசியமாக போயிருக்காங்க. எட்டு மணிக்கு மேலே சந்திச்சிருக்காங்க. இவர் சென்னையிலேருந்து கிளம்பும் பொழுதே அமித்ஷா அவர் வந்து டுவீட் போட்டார், தேசிய ஜனநாயக கூட்டணி தான் ஆட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அப்படின்னு. இது வந்து தமிழ்நாட்டிற்கு மிகப்பெரிய ஒரு அவமானம் என்று தான் சொல்ல முடியும். ஏனென்று சொன்னால் பாஜகவுக்கு நூற்றி பதினாலு, இவங்களுக்கு ஒரு நூற்றி இருபதுக்கு மேலே, அல்லது நூற்றி பதினேழு நூற்றி பதினேழு. அப்படி பாஜகவிடம் அப்படி கூட்டணி வைத்து மண்டியிடுவதை தவிர்த்து எல்லோரும் ஒன்றாக இணைந்து பாஜக அல்லாத ஒரு கூட்டணியை அமைக்கலாம். அப்படி அமைப்பதற்கான வாய்ப்பு இருக்கா இல்லையான்னா அங்கதான் இருக்கான் சந்திரன் அப்படிங்கிற மாதிரி ராமலிங்கம் கன்ஸ்ட்ரக்ஷன், எடப்பாடி பழனிசாமியோட சம்பந்தி, அவருடைய வகைரா, இவங்க கட்டுமான நிறுவனங்கள் சில விஷயங்கள்ல மாட்டிருக்கு. இப்போ edappadipalanisamy இடத்துல யார் இருந்தாலும் அப்படிதான் சரண்டர் ஆவாங்க. ஓபிஎஸ் மட்டும் அப்படியா? ஓபிஎஸ் எவ்வளோ பினாமி சொத்துக்கள், எவ்வளோ பெரிய பிரச்சனையெல்லாம் இருக்கு. அதையும் தாண்டி அவர் பாரதிய ஜனதா கட்சியோட பினாமி போல செயல்பட்டு கொண்டிருக்கிறார். ஆக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மீண்டும் பழையபடி வீரியமாக செயல்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கான்னா கண்டிப்பாக கிடையாது. இன்னொரு இதையும் சொல்றாங்க, பாரதிய ஜனதா கட்சி அமித்ஷா சொல்வது என்னன்னா, அதிமுக எல்லாரும் ஒன்னா இணைஞ்சுவாங்க, எடப்பாடி வந்தா மட்டும் பத்தாது அப்படிங்கிறார். சரி, அப்படி எல்லாரும் ஒன்னா இணைஞ்சு வந்தா பாரதிய ஜனதா கட்சி முப்பது சீட்டுக்கு மேல வாங்கக்கூடாது. உண்மையாகவே அதிமுக வீரியமான கட்சி, உண்மையான கட்சி, மக்களுக்கான கட்சி, ஆளுமையான கட்சின்னா பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு முப்பது சீட்டு கொடுக்கணும். தினகரனுக்கு ஒரு பத்து, பாஜக ஒரு இருபது, இவங்க வந்து ஜான் பாண்டியன், கிருஷ்ணசாமி, இவங்களுக்கெல்லாம் அதிமுக பார்த்து சீட்டு கொடுக்கணும். அப்படி ஒரு ஆளுமையான ஒரு ஒரு இடத்துல இருந்தால் தான் அதிமுக ஒரு வலிமையான கட்சியாக இருக்கும். அது அம்மையார் சசிகலா அவர்கள் கட்சியினுடைய தலைவராக இருந்து, கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளராக ஓபிஎஸ் இருந்து, இணை ஒருங்கிணைப்பாளராக இபிஎஸ் இருந்து, இப்படியான விஷயம்லாம் பேசப்படுது. இதெல்லாம் எந்த அளவுக்கு சாத்தியம்னு தெரியல. நாம ஒரு விஷயம் சொல்ல, எல்லோரும் ஒன்றுபட்டால் ஆட்சி அதிகாரத்துக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே நேரத்தில் ஒன்றுபடவில்லை என்று சொன்னாலும் கூட, அம்மையார் சசிகலா ஓ பன்னீர்செல்வத்தை சேர்க்காவிட்டாலும் கூட, பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி இல்லாமல் தனித்தே இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில போட்டிட்டாலும் குறைஞ்சபட்சம் அதிமுக இருபத்தஞ்சு சதவீத ஓட்டு வங்கிகளே பெறும். அதை எடப்பாடி பழனிசாமினே விட்டுருங்க, யார் தலைமையில இருந்தாலும், நான் இருந்தாலும் நீங்க இருந்தாலும் யாரு இருந்தாலும் அதிமுக குறைஞ்சபட்சம் இருபத்தஞ்சு தொகுதி இருபத்தஞ்சு இருபத்தஞ்சுலேருந்து இருபத்தி ஏழு சதவீத ஓட்டுகளை பெற்றுவிடும், எந்த கட்சியோடையும் கூட்டணி இல்லாமல் தனிச்சு போட்டுட்டாலும் கூட. அப்படியே அதிமுகவுக்கு என்று ஒரு தனி வரலாறு இருக்கிறது. அந்த வரலாறுகளை எல்லாம் மறைத்து இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியோடு கூனி குறுகி இருக்க வேண்டிய நிலைமை ஏற்பட்டிருக்கிறதுன்னு சொன்னால், அங்கே சி வி சண்முகம் போயிருக்காரு, எஸ்பி வேலுமணி போயிருக்காரு, இன்னும் மற்றவங்கெல்லாம் போயிருக்காங்க. அதனால சி வி சண்முகத்துக்கு மாநிலங்களவை எம்பி கொடுத்து ஏதாவது மத்திய அமைச்சர், ஏன்னா பாரதிய ஜனதா கட்சி கூட கூட்டணி சேர்ந்தா நம்ம ஜெயிக்க முடியாதுங்கிறது சி வி சண்முகத்துக்கு தெரியும், அவரோட தொகுதி நிலவரம். இன்னும் ஜெயக்குமார்லாம் எந்த மூஞ்சியை வச்சுக்கிட்டு இந்த கட்சியில இருக்க போறாரு, இதில் திமுகவுக்கு போக போறாரா அல்லது தவெக கட்சிக்கு போக போறாரா அப்படிங்கிற ஒரு குழப்பமான சூழ்நிலையெல்லாம் இருக்கு. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு முப்பது சீட்டுக்கு மேல நீங்க கொடுத்துட்டீங்கன்னாவே நிச்சயமாக அதிமுக மண்ணை கவ்வக்கூடிய நிலைமை வரும். அப்படியே பார்த்தாலும் கூட பாரதிய ஜனதா கட்சிக்கு அந்த முப்பது சீட்ல ஒரு அஞ்சு சீட்டுக்கு மேல ஜெயிக்க முடியாது. அதிகபட்சம் போனா அஞ்சு சீட்டுக்கு மேல ஜெயிக்க முடியாது. நீங்கள் மும்மொழி கொள்கையை கொண்டு வர வேண்டும் என்று நினைக்கிறீர்கள். ஐம்பதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக இருந்த மூத்த குடி, முதல் குடி, தமிழ் குடி. இந்த தமிழ் குடி, தமிழ் மொழியைத்தான் இந்தியா முழுக்க கொண்டு வர வேண்டும். நீங்க நான்கு மொழி குடியாக கூட கொண்டு வாருங்க, அது மாற்று கருத்து இல்லை. ஆனால் அதுல முதன் மொழியாக, மூத்த மொழியாக தமிழ் மொழி இருக்கிறது. இந்தியா முழுக்க தமிழ் மொழியை கொண்டு வாங்க. எல்லா ரயில்வே நிலையங்களிலும் இந்தியா முழுக்க தமிழ் மொழியை எழுதுங்கள். அப்ப நாங்க ஹிந்தி மொழியை ஏற்றுக்கொள்கிறோம். இதுதான் எங்களுடைய நிலைப்பாடு. இதை edapadi palanisamy சொல்ல முடியுமா? இந்தியா முழுக்க, இன்னும் சொல்ல போனா வெளிநாடுகளில் பல்வேறு நாடுகளில் ஐம்பது ரூபா அறுபது ரூபாய்க்கு மேல பெட்ரோல் இல்லை. இன்னைக்கு நீங்க நூறு ரூபாய் சம்பாரிச்சாலும் முப்பது ரூபா மத்திய மத்திய அரசுக்கு பாஞ்சு ரூபா, மாநில அரசுக்கு பாஞ்சு ரூபா போயிருது. இந்த மாநில அரசாக இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் கேள்வி கேட்க துணிச்சல் உண்டா? பெட்ரோல் விலையை இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய பிற நாடுகளை தாண்டி இந்தியாவில் மட்டும்தான் நூறு ரூபாய்க்கு மேலே விற்கிது. நூறு ரூபாயிலிருந்து நூற்றி பத்து ரூபா வரையும். பிற நாடுகள்லாம் ஐம்பது ரூபா அறுபது ரூபா தான் பெட்ரோல். ஐம்பது ரூபா அறுபது ரூபா நீங்கள் பெட்ரோலை கொண்டு வாங்க. நீங்கள் திமுகவாக இருக்கட்டும், பாரதிய ஜனதா கட்சியாக இருக்கட்டும், அதிமுக எவ்வளோ வேணாலும் கொள்ளையடித்துக் கொள்ளுங்கள். மக்கள் சொல்லக்கூடிய கருத்து என்னன்னா, மும்மொழி கொள்கையை கொண்டு வாருங்கள், ஏற்றுக்கொள்கிறோம். ஆனால் இந்தியா முழுக்க தமிழையும் நீங்கள் கொண்டு வாருங்கள். தமிழ்நாட்டிலே தமிழை கட்டாய பாடமாக்குங்கள். இந்த விஷயத்தை சொல்ல முடியுமா? திராவிட முன்னேற்ற கழகம் கட்டாயப்படுத்த முடியுமா? கிடையாது. கேட்டால் நாங்கள் தமிழை வைத்து ஆட்சி செய்கிறோம், தமிழ்தான் எங்களுக்கு உயிர் மூச்சு என்றெல்லாம் சொல்லி இந்த தமிழ்நாட்டை நாசமாக்கி கொண்டு இருக்கிறது திமுக அதிமுக இரண்டு கட்சியும். அதற்கு மாற்றாக வந்து பாரதிய ஜனதா கட்சி இங்கே ஏதாவது நல்லது செய்யுமா? ஒரு நல்லதும் பண்ணாது, ஒரு ஆணையும் பிடுங்காது. பாரதிய ஜனதா கட்சியால தமிழ்நாட்டில் ஒரு ஆணையும் பிடுங்க முடியாது. அதுக்கு திராவிட கட்சிகளே மேல் அப்படிங்கிறத நம்ம சொல்றோம். பாரதிய ஜனதா கட்சி அதிமுக கிட்ட நூத்தி பதினேழு சீட்டு வாங்கி திமுக ஆட்சி கவிழ்ந்து அதிமுக பாஜக கூட்டணி ஆட்சி அமைந்தோ அல்லது அதிமுக ஆட்சி அமைந்தோ ஏதாவது தமிழ்நாட்டுக்கு நல்லது நடக்க போகுதா?
நாம் மீண்டும் மீண்டும் சொல்லுகிறோம், திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மாற்றாக அதிமுக தான், அதிமுகவுக்கு மாற்றாக திமுக தான். அப்படிங்கும்போது பாரதிய ஜனதா கட்சி ஒழுங்கா முப்பது சீட்டு உள்ள வாங்கிட்டு நீங்க போயிடணும். நீங்க வந்து அதிலே டிடிவி தினகரனுக்கு ஒரு பத்து சீட்டு கொடுக்கலாம், பத்துல இருந்து பதினஞ்சு சீட்டுக்குள்ள. அதை தாண்டி நீங்க எண்பது சீட்டு, நூத்தி பதினேழு சீட்டு, நூத்தி பதினாலு சீட்டு இப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைப்பாடுகளெல்லாம் நீங்கள் அதிமுகவோடு மிக நெருக்கடி வைத்து எஸ்பி வேலுமணி முதல் கொண்டு முன்னாள் அமைச்சர்களெல்லாம் நெருக்கடி கொடுத்து நீங்கள் நூத்தி எண்பது சீட்டுக்கு மேலே நீங்கள் அதிமுக வாங்கிட்டு இருந்துச்சுங்களேன், அத்தனை தொகுதிகளிலும் திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெறும். ஏனென்று சொன்னால் இந்த பாரதிய ஜனதா கட்சி இந்து மதத்திற்கும் என்ன உறுதுணையாக இல்லை, பிற மதத்தையும் இழிவாக நினைக்கிறது, தமிழ் மொழியை மிகவும் கேவலமாக நினைக்கிறது. ஏனென்று சொன்னால் மும்மொழி கொள்கையை கொண்டு வர வேண்டும் என்று நினைக்கிறது. மும்மொழி கொள்கையை கொண்டு வர வேண்டிய பாரதிய ஜனதா கட்சி நான்கு மொழி கொள்கையையும் கொண்டு வாருங்கள், அதிலே தமிழை இந்தியா முழுக்க கட்டாய பாடமாக்குங்கள். அப்பொழுது நாங்கள் ஹிந்தியை நாங்கள் கற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறோம். மேரா டெல்லிமே ஆயகே, மேரா டெல்லிமே ஆயகே, மேரா ஹிந்தி பாஷை ஓகே, ஹிந்தியை நாங்கள் கற்றுக்கிறோம். நான்கு மொழி கொள்கையாக கொண்டு வாருங்கள். ஹிந்தி, ஆங்கிலம், இன்னும் பிற மொழியெல்லாம் சேர்த்து கூட நீங்கள் தமிழையும் சேர்த்து கொண்டு வந்து தமிழை இந்தியா முழுக்க கட்டாய படமாக கொண்டு வாருங்கள், நான்கு மொழியாக கொண்டு வாருங்கள், ஏற்றுக்கொள்கிறோம். ஆனால் நீங்கள் கட்டாய பாடமாக தமிழை கொண்டு வராமல் ஹிந்தியை வேண்டுமென்றே திணித்து இங்கு அரசியல் செய்வதற்கு முன்னோட்டமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை எடப்பாடி பழனிசாமியோட முதுகிலே சுமையாக உட்கார்ந்து கொண்டு அவருடைய எலும்பை முறித்து விட்டு நீங்கள் இந்த தமிழ்நாட்டிலே நாசக்கார வேலைகளை பாரதிய ஜனதா கட்சி செய்ய காத்திருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சி இந்து மதத்திற்கு உகந்த கட்சியா? அது ஆர் எஸ் எஸும் பிற பின்விளைவுகள்லாம் அமித்ஷாவையும் மோடியையும் இங்கே வந்து கழுத்தை நெரிக்க போறாங்க. அமித்ஷாவுக்கும் மோடியோட ஆணி வேற புடுங்க போறாங்க. அப்படியான ஒரு சூழ்நிலை எல்லாம் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. தயவு செய்து சொல்லுகிறோம், தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒன்று சொல்லுகிறோம், அதிமுக பாஜக கூட்டணி ஏற்பட்டு ஒரு நான் சொல்றது மாதிரி முப்பதுல இருந்து முப்பத்தஞ்சு சீட்டுக்குள்ள வாங்கினாங்கன்னா அவங்களுக்கு ஒரு அஞ்சு தொகுதியோ ஏழு தொகுதியோ பத்து தொகுதியை கூட வெற்றி பெற வைக்கலாம். ஆனால் அதிமுகவோட கூட்டணி வைத்துக் கொண்டு நூத்தி பதினாலு நூத்தி பதினேழு சீட்டுகளை பேரம் பேசி இவர்கள் நெருக்கடி கொடுத்து பயமுறுத்தி அச்சுறுத்தி அதுபோல ஒரு கூட்டணியில் போட்டியிட்டார்கள் என்று சொன்னால் நான் சொல்ல வேண்டியதில்லை, தமிழ்நாட்டு மக்களை பாடம் கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழகம் இமாலய வெற்றி பெற்றுவிடும். ஆனால் இந்த திராவிட முன்னேற்ற கழகம் பல மாவட்டங்கள்ல நல்ல நிர்வாகம் நடக்குது, நம்ம வந்து குறைச்சி சொல்லலை. ஆனால் இதே புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய குளத்தூர் வட்டத்தில் இருக்கக்கூடிய செங்களூர் வருவாய் கிராமத்தில் ஒரு கோழி பண்ணை இருக்கு. ஆந்திராவில் வந்து வந்து நடத்துறாங்க. அங்க இருக்கக்கூடிய விஓ வந்து அந்த செங்களூர் வருவாய் கிராமத்துக்குள்ள தங்கி வேலை பார்க்கறது இல்லை, கீரனூர்ல தங்கி வேலை பார்க்கறாரு. அங்க தனியார் ரூம் எடுத்து அங்க ஆவணங்களை ஏதாவது திருடு பரிசுனா என்ன பண்றது? இந்த செங்களூர்ல இருக்கக்கூடிய கோழி பண்ணையில அந்த கோழி செத்து போன கோழியை தூக்கி வீசி எறிகிறாங்க வெளியில. அதை நாய் கடிச்சு திங்குது.
அந்த நாய்க்கு கோழி கிடைக்காத நேரத்தில் மாட்டை கடிக்குது. அது சம்பந்தமா போராட்டம் பண்ணி ஏதோ ஆத்திரத்தில் ஒரு வண்டி எடுத்து புக்கிலிங் வண்டி எடுத்து குழியை பறிச்சா அவங்க மேலே எஃப்ஐஆர் போட்டு என்னென்ன வேலையெல்லாம் பண்ணணுமோ எல்லாம் பண்றீங்க. இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தில் அங்கே இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்கள், ஒன்றிய செயலாளர்கள், சின்னத்துறை கம்யூனிஸ்ட் ஒன்றிய செயலாளர் இவர்களெல்லாம் இந்நாள் வரை அந்த கோழி பண்ணையை சென்று நேரிலே ஆய்வு செய்திருக்கிறார்களா? மக்கள் மிகப்பெரிய அளவுக்கு எல்லா வகையிலும் சமூக குற்றங்கள் அதிகமாக நடக்கக்கூடிய வகையிலும் சட்டத்திட்டங்களுக்கு கட்டுப்பட்டு வாழ்கிற மக்களுக்கு இடையூறு செய்யக்கூடிய வகையிலும் இந்த அரசாங்க அதிகாரிகள் செங்களூர் விஓஓ செயல்படுகிறார். அவர் சொந்த வருவாய் கிராமத்துல தங்கி வேலை பார்க்கறதில்ல. அதுபோல சமூக குற்றங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியிலே அதிக அளவுக்கு நடந்து கொண்டிருக்கிறது. இதனையெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகம் கட்டுப்படுத்தி நல்லாட்சி செய்வதற்குண்டான வழிவகைகளை செய்ய வேண்டும் அப்படிங்கிற செய்தியை நம்ம சொல்றோம். இதே திருச்சி மாவட்டத்துல மாநகரத்துல முதன்மை பொறியாளராக இருக்கக்கூடிய சிவபாதம் என்பவர் பல ஆயிரம் கோடிக்கு அரசாங்கத்திற்கு பொருளாதார இழப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார். இதை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சுட்டிக்காட்டி பேச தைரியம் இல்லாமல் இருக்கிறது. மாநகரத்துல மாநகரத்துல ஒரு நல்ல மாவட்ட செயலர், ஆளுமையான மாவட்ட செயலர், திறமையான மாவட்ட செயலர் அதிமுக கிடையாது. அப்ப திருச்சி மாநகரத்துல அதிமுக இல்லாமல் இருக்கிறது. அப்படி ஒரு சூழ்நிலை இருக்கு. அப்ப அதிமுக எங்கெங்கெல்லாம் அப்படி வீக்கா இருக்கோ அங்கங்கெல்லாம் பாரதிய ஜனதா கட்சி ஓங்கி அடிச்சு முதுகுல ஏறி உட்கார்ந்துக்குது. சரி, திருச்சியில பாரதிய ஜனதா கட்சி திமுக ஆட்சியில நடக்கக்கூடிய நகர்ப்புற வளர்ச்சி துறையிலேயோ கல்வித்துறையிலோ இருக்கக்கூடிய ஊழல் முறைகேடுகளையோ சுட்டி காட்டுதா? கிடையாது. அவர்களும் திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கொள்ளை புற வழியாக கூட்டணி வைத்துக் கொண்டு கே என் நேருவிடமும் அன்பில் மகேஷ் புகழும் பொய்யாமலிடம் கூட்டணி வைத்துக் கொண்டு கொள்ளையடித்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்ப அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் இதனையெல்லாம் வேடிக்கை பார்த்து கொண்டு நகை போட்டு இருக்கிறார்கள். திருச்சியில் இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிழலாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார் என்பதற்கு சான்றாக நான் பொதுநலம் சார்ந்த மனுக்கள் பத்து மனுவுக்கு மேல மனு எழுதியிருக்கேன். தேசிய தென்னிந்திய நிதி நேர்ப்பு சங்கத்துடைய ஐயா கண்ணு மாநில தலைவர் அவர் மூலியமாக மனு கொடுத்துருக்கேன். இதுவரையிலும் நடவடிக்கை எடுக்கல. அப்ப இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்கட்சியா இல்ல? அப்ப யாரும் கேள்வி கேட்பவர்களையும் பொய் வழக்கு போறது போன்ற பல்வேறு சம்பவங்கள் நடந்து கொண்டு இருக்கிறது. இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி வைக்கணுமா வேண்டாமா? அது மக்கள் முடிவு பண்ணணும். இந்த திமுக ஆட்சி நல்லாட்சியா கெட்ட ஆட்சியா அது மக்கள் முடிவு பண்ணணும். திமுக மீண்டும் ஆட்சிக்கு வருமா வராதா அது மக்கள் முடிவு பண்ணணும். திமுக ஆட்சி மீண்டும் வருவதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறார் edappadi palanisamy. இக்கரைக்கு அக்கறை பச்சைங்கிற மாதிரி ஆட்சி மாறி மாறி தான் வரணும்னு மக்கள் எதிர்பார்ப்பாங்க. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் இருக்கக்கூடிய மூத்த அமைச்சர்கள் அடுத்த முறை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தோல்வி அடைய வேண்டிய ஒரு நிலைமை ஏற்படணும். எல்லா அமைச்சருமே தோல்வி அடையட்டும். புதியவர்கள்னா ஏற்கனவே இருந்தவங்க, ஏற்கனவே இந்த சட்டமன்ற உறுப்பினர்கள்லாம் ஜெயிச்சு அவங்களுக்கு அமைச்சர் பதவி கிடைக்கட்டுமே திமுக அப்படிங்கிற ஒரு கோரிக்கையும் மக்கள் இன்னைக்கு சொல்லக்கூடிய ஒரு நிலைமையில இருக்காங்க. அப்ப அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வருவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கா இல்லையா அப்படின்னா, பாஜகவுக்கு ஒரு முப்பது சீட்டு கொடுத்துட்டு மீதி இரநூறு தொகுதியிலையும் நீ ஐம்பது சீட்டே கொடுத்துருங்க. அங்கிட்டு வந்து இவருக்கு டிடிவி தினகரனுக்கு பாமகவெல்லாம் கொடுத்துருங்க, இதுக்கு மேலே எங்கள்கிட்ட கேட்காதீங்க அப்படின்றோம். இல்லைன்னா நூற்றி எழுபத்தஞ்சு தொகுதியிலையாவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் போட்டியிட்டால் குறைந்தபட்சம் நூற்றி அறுபது நூற்றி ஐம்பது தொகுதியில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். அது எப்படின்னா அம்மையார் சசிகலா அவர்கள் கட்சியினுடைய தலைவராக இருக்கணும், இல்லைன்னா பொதுச் செயலாளராக இருக்கணும். edappadi palanisamy, ஓ பன்னீர்செல்வம், அம்மையார் சசிகலா இவங்கெல்லாம் ஒன்றா சேர்ந்து வாங்க, இல்லைன்னா அவங்க சின்னத்தை புடுங்கிடுவோங்கிற லெவலில் பாரதிய ஜனதா கட்சி கூப்பிட்டு மிரட்டிருச்சு. அதுபோக அதுக்கெல்லாம் கூட edapadi palanisamy பயப்படலை. சுயேட்சை சின்னமாக இருந்தாலும் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் போட்டுட்டு அவர் தயாராக இருக்கிறார். நம்ம ஜெயிலுக்கு போகாமல் இருக்கணும், நம்ம பாதுகாப்பாக இருக்கணும். ஆனால் அதை தாண்டி நம்ம நம்ம சம்பந்திக்கு ராமலிங்க கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு எல்லாத்துக்கும் சிக்கலை கொடுத்து விட்டார்களே, அவர் ஜெயிலுக்கு போக வேண்டிய நிலைமை வந்து விடும். இப்போ சம்பந்திக்கு சொந்தக்காரங்களுக்கு தான் வந்து அவங்களுக்கு ஒரு ஆபத்து வருமோ என்று அச்சப்படுகிறார். ஆகையினால edapadi palanisamy பாரதிய ஜனதா பாரதிய ஜனதா கட்சியிடம் சரணாகதி அடைந்து விட்டாரா அடையவில்லையா என்பது இன்னும் சில நாட்களில் தெரிந்துவிடும். அம்மையார் சசிகலா அவர்கள் தொண்ணூறு சதவீதம் பணிகளை முடித்து விட்டேன் முடித்து விட்டேன் என்று சொல்லுகிறாரே, தொண்ணூறு சதவீதம் பணிகள் என்ன முடித்து விட்டார் என்பது வெளிப்படையாக சொல்லணும். நீங்கள் மறைமுகமான அரசியலை செய்வது என்பது அது நிரந்தரம் அல்ல. உங்களை நம்பியே பல ஆயிரம் பேர் பல லட்சம் பேர் இருக்காங்க. அது அம்மையார் சசிகலா அவர்களுக்கு தெரியும். ஏன்னா தேனியில பாறை கண்ணன்ல இருந்து நிறைய பேர் தமிழ்நாடு முழுவதுமாக அம்மையார் சசிகலாவை நம்பி சின்னம்மா சின்னம்மா என்று கதறுகிறார்கள், கத்துகிறார்கள், கோஷம் போடுறாங்க, அவங்களுக்காண்டி இருக்காங்க. ஆக தொண்ணூறு சதவீதம் பணிகளை முடித்து விட்டேன் என்று சொல்லுகிற நீங்கள் இதுவரையிலும் வெளிப்படைத்தன்மையா அஞ்சு சதவீதத்தை கூட சொல்லலையே. உங்க கட்சிக்குள்ளே எவ்வளவு பெரிய குடும்ப பிரச்சனை, எல்லா பிரச்சனையும் அதெல்லாம் இருக்கட்டுங்க, எல்லா பிரச்சனையும் இருக்கத்தான் செய்யும். ஏன்னா ஆரம்பத்தில் அந்த வெண்மதிங்கிற ஒரு ஒரு பெண்மணியை நீங்கள் துரத்தி விடுங்கன்னு சொன்னோம், இல்லைன்னா மிகப்பெரிய சிக்கலாக இருந்திருக்குன்னு சொன்னோம், அதெல்லாம் பண்ணிட்டீங்க. ஆனாலும் இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கட்சியிலே அம்மையார் சசிகலா தான் ஆளுமையா இருக்க முடியுமான்னா மீண்டும் பழையபடியான அதிமுகவா வருவதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு. ஏனென்று சொன்னால் அம்மையார் சசிகலா தொண்ணூறு சதவீதம் பணி முடிஞ்சிருச்சுங்கிறார். ஓ பன்னீர்செல்வத்தால் தமிழ்நாடு முழுவதுமாக இந்த அதிமுக மிகப்பெரிய ஒரு பிரளயம் ஏற்பட்டு அதிமுக இன்றைக்கு அழிவு நிலையில் இருப்பதற்கு காரணம், முழு முதல் காரணம் ஓ பன்னீர்செல்வமும் வைத்தியலிங்கமும் தான். இப்போ அதிமுக மிகப்பெரிய வீழ்ச்சி பாதையில் இருக்கு. அதை தாண்டி நூத்தி எழுபத்தஞ்சு தொகுதியில அதிமுக போட்டியிட்டு மீதி தொகுதியில பாஜகவுக்கு அமமுகவுக்கு பாமகவுக்கு மற்றதுக்கெல்லாம் கொடுத்துட்டு நூத்தி எழுபத்து குறைஞ்சபட்சம் நூத்தி எழுபத்தஞ்சு தொகுதியில இப்போ அதிமுக போட்டியிட்டது என்று சொன்னால் ஆட்சி அதிகாரத்துக்கு வருவதற்கான வாய்ப்பே இருக்கு. நூத்தி எழுபத்தஞ்சு தொகுதியில குறைஞ்சபட்சம் நூத்தி அறுபது தொகுதியில வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் ஏற்படுது. மீதி எல்லா தொகுதியிலும் அவுட் ஆகுது, அவுட் ஆகல, திமுக எதிர்கட்சியா வருது வரலங்கிறதா விஷயம். ஆனா இவங்க எல்லாமே ஒன்னா இணையணும். அம்மையார் சசிகலா, ஓபிஎஸ் எல்லாம் ஒன்றா இணையணும். அம்மையார் சசிகலாவுக்கோ ஓபிஎஸ்க்கோ தனிப்பட்ட மக்கள் செல்வாக்கு பெரிய அளவுக்கு இருக்குதா இல்லையாங்கிறத அதை அவங்க தான் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் நிரூபிச்சிருக்காங்க. ஆனால் அது உண்மையா என்னங்கிறத சொல்ற வகையில அம்மையார் சசிகலா அவர்கள் தொண்ணூறு சதவீதம் நான் பணிகளை முடித்து விட்டேன் என்பது உண்மையானால் இவங்க கட்சிக்குள்ள இணைவாங்க.
அவங்க கட்சிக்குள்ள இணையாம நான் தொண்ணூறு சதவீதம் முடிச்சிட்டேன் முடிச்சிட்டேன்னு சொல்லிக்கிட்டே இருக்கலாம். ஆனால் அதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. மறைமுகமாக எல்லா வேலையும் நடந்திருக்கு. எம் என் நடராஜன் அவர்களுக்கு இருக்கக்கூடிய அரசியல் இவங்களுக்கு பாதியாவது இருக்கும். நிச்சயமாக அதற்குண்டமான பின்புலமாக இருந்து அவருடைய ஆதரவாளர்கள், உறவினர்கள் சில வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒன்றுபட்ட அதிமுக வரணும். அதை தாண்டி பாஜகவுக்கு முப்பதுல இருந்து முப்பத்தஞ்சு சீட்டு மேல சீட்டுக்கு மேல நீங்க கொடுத்தீங்கன்னா இந்த அதிமுக நிச்சயமாக அழிவு நிலைக்கு சென்று விடும். இனிமே எத்தனை ஜெயலலிதா எத்தனை எம்ஜிஆர் வந்தாலும் காப்பாற்ற முடியாதுங்கிற ஒரு நிலைமையில இருக்கும். எம்ஜிஆர் ஜெயலலிதாவா மாதிரி இனிமே யாராலும் முடியாது. ஆனா பாஜகவுக்கு நீங்க முப்பது சீட்டுக்கு மேல, நாற்பது சீட்டுக்கு மேல, குறைஞ்சபட்சம் ஐம்பது சீட்டுக்கு மேல நீங்க கொடுத்துட்டீங்கன்னா அதிமுக சுத்தமா காலியாயிரும். அப்படிதான் அதிமுக தொண்டர்கள் பெரும்பாலும் கத்துகிறார்கள் கத்துகிறார்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒன்றுபட்ட அதிமுக எல்லாரும் சேர்ந்து பாஜகவுக்கு ஒரு ஐம்பது சீட்டு மட்டும் கொடுத்துட்டு மீதி எல்லா தொகுதியிலும் நம்ம போட்டியிடுவோங்கிற ஒரு தில்லா திராணியா முடிவு எடுக்கக்கூடிய இடத்துக்கு வந்தாதான் அதிமுக எதிர்காலத்துல அந்த கட்சி இருக்குமா இல்லையா அப்படிங்கிறதே தெரியும். அதிமுக என்றைக்கும் அழியாத கட்சியாக இருக்க வேண்டும், அது அழியா கட்சி அப்படிங்கிறத நம்ம நினைக்கிறோம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்கள் மன வேதனையை நம்ம சொல்லிட்டோம். ஜெயக்குமார்லாம் என்ன ஆக போறாருன்னே தெரியல, சி வி சண்முகம் மத்திய அமைச்சராக போறாரு அப்படிங்கிற பல்வேறு தகவல்களை நம்ம வெளியிட்டோம். மீண்டும் அடுத்த ஒரு செய்தியில காண காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.